Hi, hello everyone.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, அத நினைச்சுதான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது. அட சுட சுட, அட சுட சுட, அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்பு தான், இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது. தாமிரபரணி திருநெல்வேலி சொதியில ஒரு தனி ருசி. வைகையில் பிடிச்ச ஐர மீன் குழம்புக்கு ஒரு தனி ருசி. திண்டுக்கல் பிரியாணிக்கு கத்திரி தொக்கு இருக்கு, தென்காசி பரோட்டாக்கு சிக்கன் கறி இருக்கு. அம்மாவின் வாசம் உண்டு வேப்பம் பூ குழம்புக்கு, அவதானே ஊட்டி தந்தா ஆய நிலவுக்கு. உணவிலே ஒரு உறவு இருக்குது, உள்ளுக்குள்ளே ஒரு கவிதை பிறக்குது. போறப்பு தான் அத நினைச்சுத்தான், இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. கத்திரி வெயிலு கொதிக்கும் போது பானை கரிச்சு குடிக்கணும். கொட்டுற மழையில் குளிரும் போது காரச்சேவு கொஞ்சம் கொறிக்கணும். ஆல்வள்ளி கிழங்குக்கு ஆஹா என்ன ருசி, போல கோழு கட்டைக்கு ஓஹோ என்ன ருசி, கருப்பட்டி சுக்கு மல்லி காப்பிக்கு என்ன ருசி, ஊரோரம் ஒத்தப்பான கள்ளுக்கு என்ன ருசி, பூமிக்கும் அந்த வானுக்கும் இடையில ஒவ்வொரு சுவையிலும் மனசு லயிச்சுது. போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது கிடைச்சது கிடைச்சது.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நம்ம வீட்டில் கடம்பா கிரேவி சித்தி வீட்டில் தான் செஞ்சாங்க. சித்தி வீட்டில் எதுவுமே ஸ்பெஷலாக இருக்கும். அன்றைக்கி கடம்பா கிரேவி எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு தான் போயிருந்தோம். அவங்க கடல்லேருந்து கடம்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அரை கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்துருப்பீங்க. நான் உங்களுக்கு இது சொல்கிறேன், பார்த்துக்குங்க. தேவையான பொருட்கள்: பட்டை, கிராம்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. அதுக்கப்புறம் அதுக்கு கூடிய மசாலாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு சால்ட்டு. இவ்வளோ தான். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சிம்பிளாக, குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இது கூட பச்சை புளி ரசம் வச்சு செஞ்சுருந்தாங்க. செமையாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, அப்புறம் கருவேப்பிலை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டாங்க. அதில் இஞ்சி பூண்டு முன்னாடியே போட்டிருக்கணும், கொஞ்சம் மறந்துட்டாங்க, லேட்டாக தான் போட்டாங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டாங்க. போட்டு நல்லா பேஸ்ட்டு ஆனதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், உப்பு எல்லாம் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் ட்ரை ஆகி அந்த வாசனை போகும் இல்லையா, வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தா கடம்பாவையும் போட்டு நல்லா கிளறி விடுறாங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை வேக விடணும். வேக விட்டு கிரேவி பதத்துக்கு வந்தோடனே நம்ம எடுத்து இறக்கிடலாம். இது கூட பச்சை புளி ரசம் வச்சுருந்தாங்க. அருமையாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. சித்தி வீட்டில் எப்போவுமே எது செஞ்சாலும் அவங்க ரொம்ப கவனமாகவும் ஒரு நுணுக்கமான இதெல்லாம் சேர்த்து செய்வாங்க இல்லையா, அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க சமையல். அவங்க சின்ன சின்ன இதெல்லாம் பார்த்து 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 செய்வாங்க. இதே பார்த்திங்கன்னா அந்த இது கிரேவி மசியலைன்னு சொல்லிட்டு மத்து வச்சு மசிச்சிருப்பாங்க. நான் அப்படி பண்ணுவேனான்னு தெரியல, பட் நீங்கள் எல்லோரும் பண்ணுவீங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்னது தான், பார்த்து பார்த்து கவனமாக செய்வாங்க. நல்லாயிருக்கும் அவங்க செய்கிறது. அதுக்கு தான் அவங்கக்கிட்ட நேரடியாக போய் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இன்னும் நிறையா ஸ்பெஷலாக நிறையா செய்வாங்க. வடகம், வத்தல், அப்புறம் பொடி ஐட்டம், இது எல்லாமே அவங்களோடது எப்போவுமே சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மாலேருந்து எங்கள் பாட்டிலேருந்து எல்லாமே அவங்க செய்கிறத வாங்கிட்டு போய் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுட்டு அதே மாதிரியே திரும்பி செய்கிற ஆளுங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சொல்லப்போனால் எங்கள் ஏரியா பெரிய சமையல், மஞ்சம்மா சமையல் அப்படின்னு சொல்லுவோம். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக செய்வாங்க. நம்ம அடுத்தடுத்து நிறைய செய்வோங்க. அதெல்லாம் எடுத்து நான் போடுறேன் கண்டிப்பாக உங்களுக்காக. நிறைய டிப்ஸும் இருக்கும். அதே மாதிரி அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒரு இதையும் வந்து இப்போ வந்து பால் வாங்கினா அதில் நெய் வீட்டிலே எடுத்துருவாங்க. பால் வாங்கி 1 லிட்டர் நெய் எடுத்திருந்தாங்க. நான் மிஸ் பண்ணிட்டேன் எடுத்ததை. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறதை. இப்போ வந்து கடம்பா கிரேவி தான் நம்மளுக்கு இந்த டைம் வந்து போட்டிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதில் வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளே சுற்றி வேக வச்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி என்னென்னா, இந்த கடம்பா வந்து ரொம்ப வேகக்கூடாது. வெந்துட்டோம்னா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். அதுக்காக அந்த பதத்தையும் பார்க்கணும். நம்ம இங்கே தண்ணி ஊற்றும் போதும் கவனமாக கரெக்டாக ஊற்றணும். இப்போ கடம்பா போட்டதுனால உங்களுக்கு அதில் தண்ணி இறங்கியிருக்கு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ட்ரையாக தான் இருந்தது. கடம்பா போட்டோன்னு தண்ணி விட்டு அதுக்கப்புறம் திருப்பி சுண்டும் பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தாங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாளே இருந்தால் நல்லா கிரேவி சூப்பராக வரும். ஓகே, வணக்கம்.
Enjoy your meal. Bye.